என் வீட்டுக்கு வந்தவங்களுக்கு நல்லது நடக்கணும். நம்ம வீட்டுக்குள்ளே வந்தவங்களுக்கு பரிசுத்தமான அவங்க என்ன பிரார்த்தனையோடு வராங்களோ சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லுங்கள். அப்போது அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு வரும்போது என்ன ஆகும்? ஆனந்தமாக அவன் வீட்டில் ஒரு நல்ல வைப்ரேஷன் வரும். பலன் தானே எனக்கு வந்து thanks சொல்லுங்கள். நீங்கள் ஒன்றும் கொடுக்க வேண்டாம், thanks மட்டும் சொல்லிவிட்டு நன்றி சொன்னீங்கன்னா அதை எங்கள் அம்மாவுக்கு போய் சேரும், எனக்கு போய் சேராது, எங்கள் அம்மாவுக்கு போய் சேரும். நான் நல்லா இருக்கணும், சுற்றி பார்த்தவங்க எல்லோரும் நல்லா இருக்கணும், ஊரில் இருக்கவங்க அத்தனை பேர் நல்லா இருக்கணும், என் கஷ்டம்லாம் தீரணும், நோய் நொடி இல்லாமல். இந்த மூணு மாத்திரம் மறந்துடாதீங்க. varalakshmi vratham வர 16ஆம் தேதி. இப்போது இதை எப்படி ஆரம்பிக்கணுன்றதை முதல்ல அதில் பலனை பேசிடலாம். ஏன்னா நான் எப்பவுமே நம்ம பாசிட்டிவ்லி pranithaல என்ன சொல்கிறோன்னா, யாஸ் உங்களுது மூணு விஷயம் நம்ம எடுத்து பேசுவோம். உறவு முறை, பணம், அதுக்கப்புறம் நோய். இது மூணுத்துலையுமே ப்ராப்ளம் இருக்கக்கூடாது. ஸோ உறவு முறைன்னா வீட்டில் அமைதி இருந்தால் தான் வாழ்க்கை அமைதியாக இருக்கும், ஒரே வார்த்தை. ரெண்டாவது பணம், அதுதான் மெயின். அதில் எல்லாமே நடக்கும், என்னென்ன நடக்காதோ அது கூட சேர்ந்து நடக்கும் பண விஷயத்து. மூணாவது ஆரோக்கியம். இது மூணுமே சரியாக இருந்தால் தானே வாழ்க்கை சரியாக வரும் சொல்லுங்கள். ஸோ முதல்ல இது மூணு சரி பண்ணுறதுக்கு ஒரே ஒரு நாள் கடவுள் கொடுத்துருக்காரு. அது எந்த நாள் தெரியுமா? அதுதான் இந்த வரலட்சுமி. அன்னைக்கு நீங்கள் கலசம் வச்சு பூஜை பண்ணி கேட்கும்போது கொட்டு கொட்டுன்னு கொட்டும் இது மூணுமே. சரிங்களா? கமெண்ட் செக்ஷனில் நல்லா இருக்குன்றத வார்த்தை சொன்னாலே போகிறோம், நாங்கள் வந்த வேலை முடிஞ்சதுன்னு அர்த்தம். விஷயத்துக்கு வருவோமா? வரலட்சுமி பூஜைங்கிறது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அதில் நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, மனசை மாத்திரம் அமைதியாக வச்சுருந்து என்ன செய்யணுங்கிறத முன்கூட்டியே வியாழக்கிழமையே வீடெல்லாம் சுத்தம் பண்ணி, மனசு சுத்தம் பண்ணி, எந்த ஒரு விரோதம் இல்லாத இந்த இடம் சுத்தம் பண்ணுங்கம்மா. இங்கே சுத்தம் பண்ணிங்களா வீடு சுத்தமாகும். இந்த குரோதத்தை வச்சுட்டு நீ பூஜை பண்ணீங்கன்னா ஒரு ஒரு பூ போடும்போதும் அவன் வைப்ரேஷன் தான் அங்கே பூஜை மேலே போகும். அதனால எல்லாரும் வீட்டை சுத்தம் பண்ணுன்னு சொல்லுவாங்க. நான் pranitha சொல்கிறது இங்கே சுத்தம் பண்ணுங்க. இங்கன்னா என்ன, மனசை சுத்தம் பண்ணுங்க. வீட்டை சேர்த்து வீடை முழுகும் போது வியாழக்கிழமை நைட்டு பூஜை ரூம்லாம் ரெடி பண்ணும்போது உங்கள் மனசை சுற்றி சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லுங்கள். அப்போது அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு வரும்போது என்ன ஆகும்? ஆனந்தமாக உன் வீட்டில் ஒரு நல்ல வைப்ரேஷன் வரும். நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே கால் எடுத்து வச்சவங்களுக்கு ஐயோ உங்கள் வீடு பாரு கோயில் மாதிரி இருக்குது. அலங்காரத்தில் இல்லைம்மா கோவில், மனசில் இருக்க அமைதியிலும் ஆனந்தத்தில் தான் கோவில் இருக்குது. இப்போ நம்ம முக்கியமான விஷயம் ஏன் இப்படி சொல்கிறேன்னா, எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, varalakshmi pooja தான் என் வீட்டுக்காரரு, என் பிள்ளைங்க, என் குழந்தைங்க, என் மாமியார், என் மாமனார், அந்த மாதிரி தான் நினைக்கிறாங்களே தவிர லோகம் சேமமாக இருக்குன்னு எத்தனை பேர் நினைக்கிறோம்? அவன் வீட்டில் அதை வாங்கிட்டான், இவன் வீட்டில் இது வாங்கிட்டான், நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் கட் பண்ணிட்டாலே நீ பாசிட்டிவ் ஆயிடுவாமா. அப்புறம் நீ இப்போ எடுத்து ஒரு பூ இங்கே மனசில் வச்சு நிறைஞ்சி ஒரு பூவை போடு, அது எந்த பூனா இருந்து போட்டோம் அவள் ஏற்றுப்பா. அம்மா எல்லா அம்மாவும் அப்படிதான், எல்லா அம்மாவுக்கும் எல்லா குழந்தைங்க ஒன்று தான். சரிங்களா? ஸோ எதை பண்ணுறீங்களோ இல்லையோ மனசை சுத்தமாக வச்சுருந்து யார் மேலே ஒரு வஞ்சகமோ இல்லவா ஒரு பொறாமையோ இதுவோ இல்லாமல் தூய்மையாக அந்த பூஜையை நீ பண்ணீங்கன்னா கை மேலே பலன் கிடைக்கலன்னா இதே சேனலில் தான் நான் இருக்கேன், நம்பர் கூட கொடுக்குறேன், வந்து என்கிட்ட கேளுங்க. அதே சேனலில் நீங்கள் கேட்டுட்டு பலன் வந்ததுன்னா எனக்கு வந்து thanks சொல்லுங்கள். நீங்கள் ஒன்றும் கொடுக்க வேண்டாம், thanks மட்டும் சொல்லிட்டு நன்றி சொன்னீங்கன்னா அதை எங்கள் அம்மாவுக்கு போய் சேரும், எனக்கு போய் சேராது, எங்கள் அம்மாவுக்கு போய் சேரும். அவ்வளோதானே நான் ரெப்ரசென்ட் பண்ணுறேன், அவ்வளோதான் நீங்களும் ரெப்ரசென்ட் பண்ண போறீங்க. அவளை கூப்பிட்டு உட்கார வச்சு அம்மா தாயே மடிப்பிச்சு போடுற மாதிரி கேட்க போறீங்க. அவள் அழகாக கொடுத்துட்டு போறா. ஆனால் செக் பண்ணுவா, அவளும் டெஸ்ட் பண்ணுவா, இவ யாருக்கெல்லாம் கேட்குறா, இவளுக்கு மட்டும் கேட்குறாளா, இவளை மட்டும் இல்லாத வேற யாரெல்லாம் கேட்குறாங்களா, ஏன் இவ மட்டும் இல்லாதன்றதுக்கு அவ்வளோ வழி சொல்லியிருக்கா. வெத்தலை பாக்கு, ப்ளவுஸு, கண்ணாடி வளையல், கண்ணாடி சீப்பு, மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு எல்லாம் சேர்த்து 1 ரூபா காயினு, அப்புறம் உன் வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிஃப்ட் கொடுக்குறியா? எதுக்கு கொடுக்குற? உங்ககிட்ட இருக்கிறத காமிச்சிக்கிறது இல்லை, வந்தவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக கொடுக்குற. அதை நீ நினச்சி நீ கூட உன் பூஜை சக்ஸஸ்மா. நீ ஒரு மந்திரம் படிக்க வேணாம், ஒரு மாயம் படிக்க வேண்டாம், இதை மட்டும் நினை. வந்தவங்க என் வீட்டுக்கு வந்தவங்களுக்கு நல்லது நடக்கணும். நம்ம வீட்டுக்குள்ளே வந்தவங்களை பரிசுத்தமான அவங்க என்ன பிரார்த்தனையோடு வராங்களோ, ஏன்னா எல்லாரும் varalakshmi pooja பண்ண முடியாது, பண்ணாதவங்க கூட உங்க வீட்டுக்கு வருவாங்க. அவங்க உங்க வீட்டுக்கு வந்து ஆஹா அழகா இருக்காளே அப்படின்னு ஒரு நிமிஷம் மனசை தியானம் பண்ணி நீ பண்ண பூஜைக்கு அது எனர்ஜி ஆட் ஆகும். முடிஞ்சதுமா, உன் வேலையை முடிஞ்சது, அவங்க வேலையை முடிஞ்சது. நான் சொன்னது புரியுதா இல்லை உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கா? நான் ஒண்ணுமே சொல்ல. எல்லாரும் போல பூஜைங்க எல்லாரும் சொல்லுவாங்க, இதை வைங்க அதை வைங்க. நான் என்ன சொல்லுவேன், உங்க மனசை வைங்க, கலசத்துல உங்க மனசை வைங்க, சந்தோஷமா வைங்க. பலனை கிடைக்கலாம் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, சரிங்களா? என்னை வந்து தாக்குங்க அன்பால, நான் திருப்பி கொடுக்குறேன் அன்பால. உங்களுக்கு லோட்ஸ் லோட்ஸாக கொடுக்குறேன், பேக் பேக்காக கொடுக்குறேன். அதுதான் நீங்கள் திருப்பி எடுத்து பண்ண ரிட்டர்ன் கிஃப்ட். இப்போ நம்ம பூஜைக்கு செய்முறைக்கு வருவோம். நான் உங்களுக்காக மனசார என்னோட 60,000 பேர் இருக்காங்க. இது வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணவங்க, பண்ணாதவங்க ஒரு இருப்பாங்க, லட்சக்கணக்கில் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் சேர்த்து மனசார நான் உங்களுக்கு ஒரு பூஜை வந்து பிரார்த்தனை வச்சுக்கிறேன். சித்தர்கள் அருள் பேராற்றல் எல்லா இடங்களும் எல்லா நேரங்களும் எல்லா செயல்களும் உறுதுணையாக பாதுகாப்பும் வழிநடத்தியும் இந்த சேனலில் பார்க்குற அத்தனை பேரும், பார்க்காதவங்க இன்னும் யாரெல்லாம் நல்லா இருக்கணுமோ, கடவுளோட வழிபாட்டில் இல்லாத ஏதோ ஒரு மனக்குழப்பில் இருக்க அத்தனை பேர் நிறைய செல்வம், ஆனந்தம், ஆரோக்கியம் பல மடங்கு பெருகணும். இந்த சேனல் மூலியமாகவும் இந்த ப்ரேயர் மூலியமாக நான் சொல்கிறேன், பி ஹாப்பி varalakshmi pooja. சரியா? இப்போ நான் விஷயத்துக்கு வரேன், சரிதானே? ஏன்னா நான் மனசார சொல்கிறேன், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், ஏங்குறேன். என்னோட சேனலோட மெயின் ரீசனே தான், ஸ்டார்ட் பண்ணதுக்கான விஷயமே அதான், எல்லாருக்கும் நல்லது போய் சேரணும். காலையில் எழுந்துக்கலாம், வியாழக்கிழமை அன்னைக்கு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு காலங்காத்தால எப்பவும் போகல, அன்றைக்கி ஒரு நாள் மட்டும், அது உங்கள் நாள் இல்லை, அது அம்பாள் நாள், சரியா? வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தமாக பூஜை ரூம்லாம் ரெடி பண்ணிவிட்டு, மாவிலை ரொம்ப ரொம்ப முக்கியம். மாயில வாசலில் கட்டிடுங்க, தோரணம் அப்படி வாசலில் குங்குமம், விளக்குல பூஜைலாம் போட்டு கோலம்லாம் போட்டு விளக்கேற்றி, அப்புறம் அந்த வழிமுறையெல்லாம் எல்லாருமே நம்ம பண்ணுறது தான். நல்லண்ணா அதுக்கு பெருசாக நம்ம சொல்லணும் வேலை. பூஜை ரூம் உள்ளே வாங்க. இப்போ வசதி இருக்கிறவங்க வசதி இல்லாதவங்க ரெண்டு பேருக்கும் சொல்கிறேன். அம்மா என்னாலலாம் மனம் வாங்கி கலசம் வச்சு அது மேலே தேங்காய் வச்சு அது மேலெல்லாம் பெருசாக பூஜை பண்ணி எங்களை மாதிரிலாம் அரிசி பரப்பி அப்புறம் கலசம் வச்சு அப்புறம் தேங்காய் வச்சு அப்புறம் பூஜை பண்ண எல்லாம் முடியாதும்மா. ஒன்றும் பண்ண வேண்டாம் கண்ணா.
ஒரே ஒரு சொம்பு, சில்வர் சொம்பு வேண்டாம், சில்வர் ஐட்டம் எதுக்குமே யூஸ் பண்ணாதீங்க, ஸ்டீல் பாத்திரம் யூஸ் பண்ணாதீங்க. ஏதோ ஒரு பாத்திரம், என்ன பாத்திரம்னா பிளாஸ்டிக்கும் எடுக்காதீங்க. நீங்கள் எடுக்கிற வந்து பிராசுன்னு சொல்லுவாங்க. பிராசுன்னா பித்தளை சொம்பு. பித்தளைனால உங்களுக்கு செம்பு, அந்த சொம்பு எடுத்துக்கலாம். இல்லை வசதி இருக்கவங்க வந்து வெளியில் எடுப்பாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சாதாரண சொம்பு எடுத்துக்க, தண்ணி, மஞ்சள் பொடி, அதில் வந்து குங்குமம், அதில் கொஞ்சம் அக்ஷதை, 4 காசு அதில் போடுங்க. ஏலக்காய் இருக்கும் வீட்டில், சமையல் கட்டுக்கு போங்க, அந்த பக்கம் போங்க, ஒரு 4 ஏலக்காய் எடுத்துக்கோங்க, 2 கிராம்பு அதில் போட்டுட்டு கொஞ்சோண்டு உங்களுக்குள்ள அந்த பக்கம் இந்த பக்கம் ஏதாவது எந்த பூனா பரவாயில்ல அதில் போட்டுட்டு அந்த கலசத்து மேலே கையை வைங்க. அதுக்குள்ளே சொம்பை சுற்றி பூ நல்லா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அதை ரெடி பண்ணிக்கோங்க. சொம்பில் மாயிலையும் வச்சுருங்க. அப்புறமா ஒரு சின்ன தேங்காய் இது மேலே வைக்க அந்த ஆவாகனன்னு சொல்லுவாங்க. அந்த சொம்பில் கலசம் மேலே கை வச்சு நான் நல்லா இருக்கணும், சுற்றி பற்றவ எல்லாரும் நல்லா இருக்கணும், ஊரில் இருக்கவங்க அத்தனை பேர் நல்லா இருக்கணும், என் கஷ்டம்லாம் தீரணும், நோய் நொடி இல்லாமல். இந்த 3 மாத்திரம் மறந்துடாதீங்க. நிறைய செல்வம், நல்ல ஆரோக்கியம், அப்புறமா ஒரு முறை நல்லா சமாதானமாக ஆனந்தமாக இருக்கணும். இது மட்டும் சொல்லிட்டு இந்த கலசம் மேலே சுற்றுச்சூழலும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நினைச்சு, ஏன்னா அவங்க எனர்ஜி உனக்கு தேவைப்படும், கண் திருஷ்டி இல்லாமல் நிம்மதியாக வாழணும் அப்படின்ட்டு ஆவாக்கணம் பண்ண. அதுதான் கலசம். அந்த கலசத்தில் வச்சுட்டு பச்சை கற்பூரம் மறந்துட்ட சொல்லுது, அது போடுங்க. சந்தனம் மேலே போட்டுட்டு எல்லாத்தையும் ஒரு மனை இல்லைன்னா ஒரு தட்டு, அதில் அரிசி, பச்சரிசி, நல்ல க்ளீனான பச்சரிசி, கல் இல்லாமல் பார்த்துட்டு அதில் வைங்க. வச்சுட்டு இந்த அம்மாவை தேங்காய் வச்சிங்கள, தேங்காய் மேலே ஒரு புட்டை வச்சுருங்க, மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு ஜாக்கெட் பஸ் அது மேலே சேர்த்துட்டு மேலே என்ன பூ இருக்கோ, இவ்வளோ பூலாம் இல்லை, அன்போடு நீ சின்ன ஒரு பூ போட்டால் கூட ஏற்றுப்பாம்மா, அது பூவை போட்டுட்டு அதுக்கப்புறம் உன்னால் ஆன தேங்காய் கண்டிப்பாக வெத்தலை பாக்கு பழம் தேங்காய் வேணும், சரியா? அதுக்கப்புறம் என்ன நெய்வேத்தியம், பால் வைம்மா, பச்சை பால் வை. ஆனால் அம்பாளுக்கு நான் ஒரு சீக்ரெட் சொல்லட்டுமா? நான் படித்தது எங்களோட ஆசிரம வாசிங்கள்ட்ட பார்த்துட்டு என்னோட மாதாஜிக்கிட்ட இருந்து படித்தது நான் சொல்லட்டுமா? நாங்கள் ராஜராஜேஸ்வரி பூஜை பண்ணும்போது சொன்னோம், அம்பாள் எல்லாருக்குமே பச்சரிசி பச்சை பருப்பு ரொம்ப இஷ்டம். பச்சரிசி விட்டுடுங்க, முடியல, பச்சை பருப்பு ரொம்ப ரொம்ப இஷ்டம் அவளுக்கு. பச்சரிசி பச்சரிப்பு பாயாசம், இல்லை பச்சரிசி பொங்கல், வெண் பொங்கலாக இருக்கட்டும் சக்கரை பொங்கலாக இருக்கட்டும். சக்கரை தான் பண்ணுவோம் ஒரு நாள், தித்திப்பாக இருக்கட்டும் வாழ்க்கை, போடுங்க. இல்லைன்னா ஒரு பொங்கல் எடுத்துட்டு மிளகு பொங்கலும் சக்கரை பொங்கல் ஏதோ ஒன்று ரெண்டுத்தை வச்சு நிவேதம் பண்ணுங்க. அழகாக சாப்பிட்டுட்டு அழகாக உன்னை ப்ளஸ் பண்ணிவிட்டு நிம்மதியாக போவா. எப்படி இதை பூர்த்தி பண்ணணும்னா, இந்த பூஜை நீ எல்லா பேரும் சொல்லி எல்லாம் உட்காந்து தான் பூஜை பண்ணணும். மனையில் போடணும், இல்லை கீழே ஒரு துணி போட்டுக்கணும். தரையில் உட்காந்து பூஜை பண்ணால் பலன் கொடுக்காதம்மா. ஸ்டீல் பாத்திரம் யூஸ் பண்ணால் பலன் இருக்காது. இப்போ வசதி இருக்கிறவங்க நெய் தீபம் ஏற்றுறாங்க, நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெயில் தேங்காய் எண்ணெய் உங்களுக்கு தெரியுமா தேங்காய் எண்ணெய் எவ்வளோ நல்லதுன்னு? தேங்காய் எண்ணெய் தெளிவு கொடுக்கும், மதிக்கு ரொம்ப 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 நுட்பத்தை கொடுக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றி கூட விளக்கேற்றலாம். எண்ணெய் நம்ம விளக்கு ஏற்றக்கூடாது, கடல் எண்ணெய் போடாதீங்க, வேறு வேறு எண்ணெயில் ஏதோ கண்ட எண்ணெய் போடாதீங்க. இது 3 தான் சொல்லுவேன், நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணலாம். விளக்கேற்றுங்க. அப்புறம் விளக்கு ஏற்றும் போது மண் விளக்கு, நீ என்னதான் கோடீஸ்வரனாக இருந்தால் கூட ஒரு சின்ன வெத்தலை தட்டில் இல்லை ஒரு வெத்தலை அடியில் வச்சு மண் விளக்கு ஏற்றி ஒத்த திரி போடக்கூடாது. ஒத்த திரினா ஒத்த விளக்கு தான். ரெட்டை திரி போடலாம். புருஷன் பொண்டாட்டி மாதிரி, அன்பும் பணமும் மாதிரி, அன்பும் நீயும் உன்னை சுத்த இருக்க மாதிரி பிணைச்சிக்கோ. அதை பிணைச்சி அந்த 2 திரியில அதை ரெண்டாக ரெண்டு சேர்த்து ஏற்றுனீங்கன்னா அந்த ஒத்த தீபம் வந்து 2 தீபத்துக்கு சமம். அதே மாதிரி ஒரே ஒரு அகல் விளக்கு தான் இருக்குன்னா என்னால் முடியும்னா 5 திரி உருட்டிக்குங்க. பஞ்சபூதத்தை நினைங்க, அதில் போடுங்க. போட்டுட்டு விளக்கேற்றுங்க. இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டீங்க. பூஜை சாமான்கள் எல்லாம் மினிமமாக நான் சொல்லியிருக்கேன். மற்றவங்களுக்குலாம் நீ குத்து விளக்கு ஏற்றுக்க, பிரம்மாண்டமாக பண்ணு, சீரியல் லைட்டை போடு, என்னவா பண்ணிக்கோ, அது ஆடம்பரம், அதெல்லாம் உனக்கு பட்டுப்பாவோட சாத்தெல்லாம் எல்லாம் செய்யலாம். என்ன பண்ணணும்னா மஞ்சள் வீட்டில் இருக்கலாம், அதில் ஒரு பிள்ளையார பொடி, அவருக்கே உருவான அருகம்புல் 2 வை வெத்தலையில் பொட்டு வை. பிள்ளையார்ட்ட சொல்லு, அப்பா எனக்கு வர வர ரொம்ப மறதியாக இருக்குது, நான் பூஜை பண்ணுவேன் நல்லா கரெக்டாக எல்லாம் சொன்ன மாதிரி என்ன மாதிரி நான் ஞாபகம் வச்சிருக்கேன்னா எதுவும் ஒன்று கூட விடாமல் நல்லபடியாக பூஜை பண்ணோம், இந்த பூஜை சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணுன்ட்டு மட்டும் அவர்கிட்ட ஒரு சின்ன நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் பூஜைக்கு போ. பூஜை போய் உங்கள் வீட்டு பேரில் எத்தனை பேருக்கும் சொல்லி ஏற்கனவே சொல்லிட்டேன், ஆவாக்கணம் பண்ண சொல்லிட்டேன். கலசு மேலே வச்சு அதுக்கான ட்ரெஸ்ஸிங், நகை என்ன நகை இருக்கோ போடுங்க. அது எந்த நகைன்னாலும் பரவாயில்ல, அழகு பண்ணுங்க. அவ்வளோ அழகு பண்ணுறது வந்து உங்களையும் நீங்கள் அதில் பார்த்துக்கிற மாதிரி அவ்வளோ அழகும் பண்ணிவிட்டு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நெய்வேதம் எல்லாம் வச்சுட்டு கரெக்டாக செஞ்சுட்டு இங்கே வந்தவங்களுக்கு வயிறார ஒருத்தருக்குனே சாப்பாடு போடு, வெத்தலை பாக்கு கொடு. வெத்தலை பாக்கு கொடுக்கணும்னா உனக்கு ஒன்றுமே ப்ளவுஸ் பீஸ் கூட இல்லைன்னா வெத்தலை பாக்கு ஒரு தேங்காய் அப்படியே கொடுத்து மஞ்சள் வளையல் 2 வளையல் துண்டு 2 பழம் வெத்தலை பாக்கு 1 ரூபா காயின் வச்சுட்டு இந்தம்மா சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுக்கும்போது நிற்க வச்சு கொடுக்கக்கூடாது, உட்கார வச்சு பழுத்த சுமங்கலிகள் இருந்தால் நெத்தியில நீயே அவங்களுக்கு அவங்க கையில் நீ பொட்டு வாங்கிக்கோ, நீங்களும் வைக்கலாம். அவங்கள நமஸ்காரம் பண்ணுங்க. ஏன்னா அந்த இதெல்லாம் நீங்கள் லக்ஷ்மி தான். குட்டி பொண்ணுங்களை வந்தாலும் லக்ஷ்மி தான், பெரியவங்களை வந்தாலும் லக்ஷ்மி தான். இப்போ இதில் சுமங்கலி மட்டும்தான் பண்ணுறதுலாம் கிடையாது, எல்லா ஆன்மாவும் நல்ல ஆன்மா தான். அந்த அம்மா அன்னைக்கு பூ பொட்டு இல்லை அப்படின்னா அவங்க வர காலத்தில் சின்ன வயசுலேருந்து பூ பொட்டு வச்சுட்டு தானே வராங்க. நடுவில் இந்த ஒரு விஷயத்துக்காக அவங்களுக்கு மனசு நோகாமல் இருக்கணும்ல. எல்லாரும் ஒன்று தானே. அப்போ யார் வந்தாலும் வெத்தலை பாக்கு வச்சு கொடுங்க. பூ வச்சுக்கிறது பொட்டு வச்சுக்கிறது அவங்க இஷ்டம், ஆனால் எல்லாருக்கும் கொடுங்க. அது உங்கள் வீட்டு வேலைக்காரியாக இருக்கட்டும், வேற யாராக இருந்தாலும் சரி, எல்லாரும் சமமாக அன்னைக்கு. ஆனால் ஏன் சொல்கிறேன்னா அன்னைக்கு வரலட்சுமி யார் ரூபத்தில் வருவான்னு நமக்கு தெரியாது. நீ கூப்பிட்டுட்ட, அவள் யார் ரூபத்தில் நான் வரலாம், நான் வரும்போது என்ன நீ சரியாக கவனிக்கலங்கிற மாதிரி இதெல்லாம் நம்மளோட நம்பிக்கை தான், எல்லாமே நம்பிக்கை தான். இருந்தால் சாமி, இல்லைன்னா இல்லை. அந்த ஒரு நாளை நீ அவ்வளோ ஒரு ஆனந்தமாக கொண்டாடுங்களேன். வரவங்களெல்லாம் இல்லை மகாலட்சுமி எப்படி பாருங்க, அது கண்டிப்பாக பலிக்கும், நடக்கும். இது எங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கு, அதனால தான் நான் சொல்றேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எல்லாமே சுபமாக, எல்லாம் நீண்ட ஆயுளோட, நிறைய செல்வத்தோட, ஆனந்தமாக, சுபிட்சமாக, எல்லா செல்வத்தோட நலமாக வாழணும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நடக்கும் கூட. உங்களுக்கு ஏதாவது கமெண்ட் செக்ஷனில் வேணும்னா நீங்கள் கேட்டுக்குங்க, நானும் அதுக்கு பதில் சொல்கிறேன். சரிங்களா? இன்னொன்று, இந்த வாரம் பண்ண முடியல, ஒரு மாத ப்ராப்ளமோ இல்லை நீங்கள் வெளியூரில் இருக்கீங்கன்னா அடுத்த வாரம் பண்ணிக்கலாம், அடுத்த வாரம் தாராளமாக பண்ணிக்கலாம். இதுதான் இந்த ஒரு வாரம் விட்டு ஒரு நாள் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதுதான் வரலட்சுமி நான் சின்னதாக சொல்லியிருக்கேன். மற்றதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது, அது எல்லோரும் பண்ணுறவங்களுக்கு தெரியும், வழிமுறைகள்லாம் பார்த்துக்கலாம். இப்போ எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயமா நான் ஏன் இவ்வளோ ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன்னா, இது உங்களுக்கு வந்து சேரணும். நாங்கள் ஷூட் பண்ணும்போது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால என்ன இந்தம்மா அப்படி அவசர அவசரம், எனக்கு அவசரம் கிடையாது. சின்ன சின்ன விஷயங்கள் இதை விட்டு போயிருந்தேன்னா என்னை மன்னிச்சுக்கோங்க.
எனக்கு உங்களுக்கு சீக்கிரமாக இந்த விஷயம் போய் சேரணுன்றதுக்காக நான் சொல்லியிருக்கேன். எல்லா வளமோட நலத்தோடு நீங்கள் நல்லா இருக்கணும். என்னோட வேண்டுதலோட இந்த பூஜையை பயனடைஞ்சு சிறப்பாக வாழணும்னு வேண்டிக்கிறேன். இப்போது இவ்வளோ சீக்கிரமாக இதை சொல்லி முடித்த உடனே உங்கள்கிட்ட இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இப்போ நான் ஞாபகப்படுத்திக்கிறேன். ஏன்னா விளக்கேற்ற சொல்லியிருக்கேன். வெள்ளி, சனி, ஞாயிறு மூணாவது நாள் தான் அந்த கலசமே எடுக்கணும். கலசம் எடுக்கும்போது அந்த கலசம் இருக்க தண்ணியை வீடெல்லாம் தெளிக்கணும். அப்போ தான் உனக்கு மகாலட்சுமி பர்மனெண்ட்டாக இருப்பா. அடுத்த வருஷம் வரைக்கும் இருக்கணும்ல, திருப்பி கூப்பிடல. அந்த தண்ணி தெளித்து எல்லாருக்கும் தெளித்து வீடெல்லாம் தெளித்து வாசம் முடிச்சுட்டு இந்த விளக்கு என்ன பண்ணணும்னா, முடிஞ்சால் அந்த மூணாவது நாள் அந்த விளக்கு எடுத்து போய் உன் பூஜை ரூமில் வச்சுட்டு, ஒரு வீட்டில் விளக்கு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நித்தியத்தை போய் ஏற்றுறது ரொம்ப விஷயம். உங்களுக்கு இல்லை அந்த வசதி இல்லைம்மா நான் ஆஃபீஸ் போயிடுறேன் அப்படின்னா காலையில் ஏற்றுங்க, சாயங்காலம் ஏற்றுங்க. ஆனால் கண்டிப்பாக சாயங்காலம் 6 மணிக்கு ஏற்றியே தீரணும். இதை அப்படியே மெயின்டைன் பண்ணி வாங்க. அந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக அதை பற்றி நான் இன்னும் டீட்டெயிலாக அந்த ஷார்ட்ஸில் சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கோங்க. இந்த varalakshmi pooja எல்லாருக்கும் சுபம் கொடுக்கணும், நல்லது கொடுக்கணும், எல்லா செல்வமும் வளமும் பெற்று நல்லா நிகழ்வோடி வாழணும். நன்றி.